என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. நல்ல சத்தம் போட்டு ஜெபம் பண்ணா அவர் பரலோக ராஜ்யத்தில் கூட்டிட்டு போவாரா? அதான் கர்த்தாவே கர்த்தாவே எங்களை கூட்டிட்டு போங்க பரலோகத்துக்கு அப்படின்னு நீ சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. நீ பரலோகத்துக்கு போகலாம். எப்போ போகலாம்? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்யணும். செய்ய மாட்டேன், அதனால சத்தம் போடுவேன், ஜெபம் பண்ணுவேன், கேட்பேன், தருவாரா? இந்த வசனத்தின்படி ஆண்டவர் தரமாட்டார். பரலோக ராஜ்யத்திலே நாம் 24ஆம் வசனம், ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். கீழ்ப்படிதல் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மிக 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 முக்கியமானது.